Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம katharikai kadaisal பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட K H cutie channel ரெசிப்பியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் அரை கிலோ கத்திரிக்காய் நல்லா நீள வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த விதமான கத்திரிக்காயும் எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி பழம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. நான் வந்து கொடப்புளி போட்டிருக்கேன், நீங்கள் நம்ம ஊர் புளியுமே போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு வந்து இதிலேயே சேர்த்துருங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா இதை வந்து பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு நல்லா இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு மூணு விசில் வச்சு எடுக்க போகிறோம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சம் போல். ஏன்னா நம்ம வந்து இது கடையல் மாதிரி பண்ண போகிறனால தண்ணி ரொம்ப குழம்பு மாதிரி நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சம் போல் ஊற்றினா போதும். குக்கரில் வந்து விசில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் மட்டும் வச்சா போதும். நல்லா மையாக வெந்துடணும். மூணு விசில் வந்துருச்சு. நமக்கு அந்த ஆவி அடங்கினதுக்கப்புறமா எடுத்தோன்னா பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஒரு மத்து வச்சு நல்லா இதை கடைஞ்சிக்கிற அப்புறம் மத்து இல்லாதவங்க மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டு பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு, கடுகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, கருவேப்பிலை தழை, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அப்படியே நம்ம அதில் இந்த கடைசல்ல எடுத்து ஊற்றிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு இதை கலந்து விட்டோம்னா சூப்பரான katharikai kadaisal ரெடி. இது இட்லி தோசை, கோதுமை தோசை, சாதத்து கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பப்படம் மட்டும் வச்சு சாப்பிட்டா போதும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க.